வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் சத்யா, சொல்லுங்க.
இந்திய பங்குச்சந்தை வாரத்துல முதல் நாள் இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவா ஓப்பன் ஆன மாதிரி தான் இருக்கு. ஆனா நம்ம ஓவராலா பார்க்கும்போது இப்போ பங்குச்சந்தையினுடைய நிலைமை எப்படி போயிட்டு இருக்கு சார்?
மேலே ஏறுறதும் கீழே இறங்குறதும் அதுதான் வாலட்டிலிட்டி தான். மோர் ஆஃப் கன்சாலிடேஷன் பீரியட்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னா இன்னொரு நெகட்டிவ் நியூஸ் அது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால மேஜர் பாசிட்டிவ் நியூஸ் எதுவும் இல்லை, சர்டன் அன்சர்டன்டிஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் அந்த ஒரு it is hovering around ஒரு 25,000 அதை சுற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு 24,500, 25,100, 200 போகிறது, திருப்பி வர்றது. So all those things, there is no major push. ஏதாவது இப்போ ஒருவேளை ப்ராபப்ளி யூஎஸ் டரிஃப் நமக்கு வந்துருச்சு, ஒரு 25% போட்டாங்க. பட் அதில் வேற ஏதாவது சர்ப்ரைஸ் இருந்துச்சு, பாசிட்டிவ் இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி மார்க்கெட்டு மேலே சடார்னு ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
நீங்க சொன்ன மாதிரி மார்க்கெட் ரொம்ப நாளாவே இந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு. இது ஒரு நார்மலான விஷயமா தான் பார்க்கணுமா, இல்லைன்னா ஏதாவது ஒரு அலார்மிங் சைனா எடுத்துக்கணுமா sir?
I won't say alarming. மார்க்கெட்னு இருந்துச்சுன்னா இன்னும் டெய்லி ஏறிக்கிட்டே இருக்க முடியாது, அதே மாதிரி டெய்லி இறங்கிக்கிட்டேவும் இருக்காது. ஸோ there always ஒரு அப் ட்ரெண்ட் வந்துச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் கன்சாலிடேஷன் ஃபேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ப்ராபப்ளி ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கும், அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்ட் இருக்கும். So this is nothing but usual. அது வந்து வெவ்வேறு காரணங்கள்னால நிகழலாம், அதானே ஒழிய வேற வந்து ஒரு அலார்மிங் சுச்சுவேஷன் இந்தியன் மார்க்கெட்டு நாளைக்கே விழுக போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும்.
ரிசல்ட் மந்த் ஜூலை முடிஞ்சிருக்கு. நிறைய கம்பெனிஸும் அவங்களோட Q1s எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஓவராலா Q1 ரிசல்ட்டோட அப்சர்வேஷன் என்னவா இருக்கு? இந்தியன் மார்க்கெட்டுக்கு இந்த Q1 results எப்படி ஹெல்ப் பண்ணிருக்கு சார்?
சரி, ஒரு பெரிய மேஜரா க்ரோத் ரேட்டு 15% போச்சு, 20% போச்சு, ஒரு எக்ஸார்பிட்டன் க்ரோத் ரேட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால அதே மாதிரி ரொம்ப புவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆவரேஜ் ரிசல்ட்ஸு. சர்டைன் செக்டார்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு, லைக் FMCG அது மாதிரி சில செக்மெண்ட்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. சில இடங்கள்ல எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறைவா இருக்குது. லைக் பேங்கிங்ல சில பேங்க்ஸ் நல்லா கொடுத்துருக்கு, சில பேங்க்ஸ் வந்து கொஞ்சம் புவரா இருக்குது. So it's more of mixed signal, but nothing to say alarming. Probably இந்த more of income tax rebate கொடுத்தது, 12 lakhs வரைக்கும் இன்கம் டேக்ஸ்லாம் இல்லைன்னு ஆக்குனது, அதனுடைய தாக்கமெல்லாம் இனி வர்ற காலங்கள்ல தான் அந்த probably second quarter onwards, third quarter onwards அது எல்லாமே கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பிக்கப் ஆகுறதும் ப்ராபப்ளி இந்த second half of the year is expected to be good. So அதனால ஃபர்ஸ்ட் குவார்டர் வந்து not that great but not that bad too. So ஒரு ஆவரேஜாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் ஓவரால்ல.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருளாதாரத்தை ஒரு டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிருக்காரு. ஸோ ஓவராலா இந்தியன் எக்கானமி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்? இந்தியன் எக்கானமியோட அவுட்லுக் என்னவா இருக்கு? அவர் கமெண்ட் பண்றது நம்ம எப்படி எடுத்துக்கணும் சார்?
லைக் ஒரு அமெரிக்க அதிபர், ஒரு அன்யூஷுவலான அமெரிக்க அதிபர் இப்ப இருக்காரு.
இப்போ அவர் சொல்றதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள உள் வாங்கிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவர் வந்து அந்த நாட்டுக்கு அதிபர். ஸோ அந்த நாட்டினுடைய பலனை எதிர்பார்த்து அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கின்றன, அதுல தவறு எதுவும் இல்லை. ஸோ பட் அவர் வந்து லூஸ் டங்கு, ஜென்ரலா எதை வேணாலும் பேசிடுவாரு. அப்புறம் I am a great friend அப்படிம்பாரு. ஸோ ஆல் those things, அதாவது அவரை அவராலே ஜட்ஜ் பண்ண முடியாது. அது மாதிரி நிலைமை தான் இன்னைக்கு அமெரிக்க அதிபரனுடைய நிலைமை. ஸோ டெட் எக்கானமி, இந்தியா இறந்துருச்சு அப்படின்னு சொல்றது எதை வச்சு சொல்றாரு? நம்ம ரஷ்யாவோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிறதுல அவர் ரொம்ப காட்டமாயிட்டாரா அப்படிங்கிறதும் தெரியல. Probably that could be the major reason. India வந்து எல்லா நாடுகளோடையும் நாங்கள் வந்து நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் ஏற்கனவே சொல்லுவோம், நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட். அது மாதிரி எல்லா நாடுகளோடையும் ஒரு சகோதர தத்துவத்துடன் ஒரு ஃப்ரெண்ட்லினஸ்னோட தான் எல்லா நாடுகளோடையும் இருக்கு. இந்த நாடு தான் வேணும் வேண்டாம்னு இல்லை. ஸோ அப்படி இருக்கையில நம்ம யாரோட பேசணும், யாரோட பேசக்கூடாது, யாரோட ட்ரேடு வச்சுக்கணும், யாரோட ட்ரேடு வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத சொல்றதுக்கு அமெரிக்க அதிபருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அவர் கமெண்ட் பண்றது கமெண்ட் பண்ணிக்கலாம் என்ன வேணாலும். But India in its own way more கம்போஸ்டா அவங்க ஆன்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவரு ட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி நம்ம ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இல்லை. ஸோ அதனால அவர் சொல்றது சொல்லட்டும். நம்ம இப்போ சைனாவெல்லாம் அப்படிதான், நான் 100% போட போறேன், 150% டியூட்டி போட போறேன் ஆகும்னாரு. சைனீஸ் அதிபர் நீ என்ன வேணாலும் போட்டுக்க, உன் நாட்டுல நீ டியூட்டி போட்டுக்கிற, எதை வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் இந்தியாவும் வந்து அவர் கொஞ்சம் இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா automatically he has to join hands with India. அவருக்கு வேற பெரிய எக்கானமி வேற எங்கேயும் கிடையாது, இந்தியா போன்ற ஒரு பெரிய பொருளாதாரம். ஏன்னா சைனாவோட பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்தியாவோட அவங்க நல்ல உறவு வச்சுக்கத்தான் வேணும், வேற வழி இல்லை. ஸோ இந்த அதிபர் இல்லைனாலும் அது அடுத்த அதிபர் வந்தாலும் அதை ரியலைஸ் பண்ணுவாங்க. So ultimately India is an very important part of the trade. நமக்கு வந்து அவ்வளவு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மெர்ச்சன்டைஸ் எக்ஸ்போர்ட்ஸே ஒரு $70-80 பில்லியன் பண்றோம். அதுல இவர் போட்டிருக்க டேக்ஸ் வந்து ஒரு $40 பில்லியன் நமக்கு தாக்கம் இருக்கும் அந்த அளவுக்கான ட்ரேடுக்கு. அதை கையாள்வதற்கு பலவிதமான டூல்ஸ் இருக்கின்றன, இந்திய அரசாங்கத்திடமும் சரி, இந்தியன் மேனுஃபேக்சரர்ஸிடமும் சரி. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ரொம்ப, ஏன்னா நம்ம வந்து டொமஸ்டிக் எக்கானமி கம்ப்ளீட்டா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் எக்கானமி கிடையாது, டொமஸ்டிக் ஓரியன்ட் எக்கானமி. அதனால நம்ம ரொம்ப இது குறித்து ரொம்ப அதிக கவலை கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. But at the same time our commerce minister, நம்மளுடைய நெகோசியேட்டிங் டீமு எல்லாரும் they are working together. அமெரிக்காவில இருந்து டீம் வருது. So ultimately they will reach a favourable trade agreement with America.
அமெரிக்க அதிபர் அந்த நாட்டுக்கு அதிபர், அவங்க சொல்றதை வச்சு நம்ம பொருளாதாரத்தை டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அமெரிக்கா ரொம்ப பெரிய பொருளாதாரத்துல முன்னணியில இருக்கிற ஒரு நாடு. இவங்க அதிபர் இப்படி ஒரு கமெண்ட் பண்றது இந்தியன் மார்க்கெட்டை நோக்கி எஃப்ஐஎஸ் வர்றதையோ அவங்களோட சென்டிமெண்ட்ஸையோ பாதிக்குமா சார்?
அது இல்ல, அது பாதிக்குமா? எஃப்ஐஐஸ் வந்து அமெரிக்க அதிபர் சொல்றதை வச்சு எல்லாத்துக்கும் ஆட மாட்டாங்க. பட் இப்ப எஃப்ஐஐஸ்னா நமக்கு அமெரிக்காவில இருந்து மட்டும் அல்ல, கல்ஃப்ல இருந்து இருக்காங்க, யூரோப்ல இருந்து இருக்காங்க, எத்தனையோ வேற கிழக்காசிய நாடுகள்ல இருந்து இருக்காங்க, எத்தனையோ இடத்துல இருந்து இருக்காங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் அமெரிக்க அதிபர் சொல்றதை வச்சுக்கிட்டு அவங்க ஆடணுங்கிறது கிடையாது, எதுவுமே நெசசிட்டி கிடையாது. பட் நம்ம இந்த அன்சர்டன்டி இருக்கையில இன் அடிஷன் டு that கொஞ்சம் இந்தியன் மார்க்கெட் வேல்யூவேஷனும் கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஐ, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து வெளியில எடுத்து போய்கிட்டே தான் இருக்காங்க. ஈவன் ஒரு 25% சொல்றதுக்கு முன்னால இருந்தே அவங்க எடுக்கத்தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உள்ள நாட்டுக்குள்ள பணம் போடுறதும், இப்போ நம்ம ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணா it's of more use. Foreign direct investment வந்து more stable route of investment. வேற எஃப்ஐஐஸ் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து வர்றது போறது இது நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ நமக்கு சிங்கப்பூர் கவர்மெண்ட் இந்தியாவில் எவ்வளவு பணம் போட்டிருக்கு, சவுதி கவர்மெண்ட், யுஏஇ கவர்மெண்ட், எவ்வளவோ நாடுகள், கத்தார் கவர்மெண்ட் இந்தியாவில் எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ அமெரிக்க அதிபர் சொல்றதை வச்சு வச்சு எடுத்துக்கிட்டு ஓட மாட்டாங்க. American institutional investors they may take out, bring in, இது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால பட் என்னன்னா இந்த எஃப்ஐஐஸ் வரையில அவங்க சடனா உள்ள நுழையிறதுனால மார்க்கெட் ஏறும். That always happens. நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வாங்கையில வேல்யூ ஃபார் மணிங்கிற மாதிரி குறைய குறைய வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்மகிட்ட அம்யூனிஷன் இருக்கு. எஸ்ஐபி அப்படிங்கிற ஒரு அம்யூனிஷனே போதும், மாசத்துக்கு 27,000 கோடி கண்டினியூஸா வந்துகிட்டு இருக்கு. அது தவிர பிஎஃப் மணி வந்துகிட்டு இருக்கு, அது தவிர என்பிஎஸ் மணி வந்துகிட்டு இருக்கு, அது தவிர இன்சூரன்ஸ் மணி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே சந்தைக்குள்ளதான் வருது. ஸோ அப்படிங்கிறதுல நம்மளுடைய ஓன் மணியே, ஓன் மார்க்கெட்டு, டொமஸ்டிக் மணியே இன்னைக்கு வந்து we have enough money for flowing into our economy, our stock markets. So அதனால நம்ம வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டரை நம்பித்தான் இருக்கிறங்கிற காலகட்டம் மாறிவிட்டது.
இந்தியன் மார்க்கெட்டை பத்தி நம்ம பேசும்போது மற்ற குளோபல் ஈக்விட்டி இண்டெக்ஸஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நிஃப்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்? மற்ற நாடுகளையும் இந்திய பங்குச்சந்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த பங்குச்சந்தை பெர்ஃபார்மன்ஸ் இந்தியால எப்படி இருக்கு?
சரி, நான் ஒரே ஒரு பேராமீட்டர்ல எடுத்துக்கிறேன், லாஸ்ட் ஒன் இயர்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா longer term India will shine, there is no doubt about it. இப்போ ஜென்ரலாக மக்கள் பார்க்கறது வந்து இந்த மார்க்கெட் கம்பேரிசன் வந்து ஷார்ட் டேர்முக்கு பார்ப்பாங்க. லாஸ்ட் ஒன் இயர்னு எடுத்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டு அண்டர் பெர்ஃபார்ம்டு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நிஃப்டி வந்து அரௌண்ட் ஒரு 2, 2.5%, 2.65% return கொடுத்துருக்கு. வேற S&P 500 16% plus கொடுத்துருக்கு. நஸ்டாக்கு டெக்னிக்கல் இண்டெக்ஸ், டெக்னாலஜி இண்டெக்ஸ் ஒரு 23% கொடுத்துருக்கு.
UK FTSE ஒரு 8.78, DAX Germany 27.91%, Hang Seng 42%, Shanghai Composite 22%. So பல நாடுகள் வந்து லாஸ்ட் ஒன் இயர்ல இந்தியாவை விட அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்தியன் மார்க்கெட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸை கம்பேர் பண்ணையில லாஸ்ட் ஒன் இயர்ல அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
இந்தியன் மார்க்கெட்டை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்தியன் எக்கானமில இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன வேணாலும் இருக்கலாம் முடிவு. ஆல்ரெடி நமக்கு 100 பேஸ் பாயிண்ட்ஸ் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல கட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னொரு ரேட் கட் நடந்தது அப்படின்னா அது இந்தியன் எக்கானமிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குமா, இல்ல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
எக்ஸ்பெக்டேஷன் வந்து போலிங் இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டாண்டர்ட்லேயே போட்டிருக்காங்க, அனலிஸ்ட் போலிங்னு ஒன்று போடுவாங்க. ஸோ அதில் வந்து if I'm right, majority of the analyst வந்து ஆர்பிஐ வந்து ரேட்டை கட் பண்ணாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. So that is the expectation. மார்க்கெட்னுடைய expectation வந்து ஆர்பிஐ வந்து இந்த மீட்டிங்ல ஃபர்தரா ரேட் கட் பண்ண மாட்டாங்க. ஹவவர் 2025ல இன்னொரு 4 மாசம் இருக்கு இல்லையா, 4-5 மாசம் இருக்கு, அல்ல இந்த ஃபினான்ஷியல் இயர்ல அனதர் 1 or 2 cuts இருக்கும், இன்னொரு 25 25 ஒரு 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு மார்னிங் என்ன பிசினஸ் ஸ்டாண்டர்ட் நியூஸ் பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா அனலிஸ்ட் போல் போட்டிருக்காங்க. That's what they say. So current மீட்டிங்ல is not expected.
இப்போ நியூட்ரலா இதை மெயின்டைன் பண்றாங்க, ரேட் கட் எதுவும் நடக்கல அப்படின்னா அது மார்க்கெட்டுக்கு என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்க போகுது சார்?
லைக் மார்க்கெட்ல வந்து இப்போ எக்ஸ்பெக்டேஷனே கட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இருக்கிறதுனால மார்க்கெட்ல அதை வச்சு பெரிய மூவ்மெண்ட்ஸ் இருக்காது. கட் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டு மேலே ஏறும்.
நம்ம மார்க்கெட்ல டிஃபரெண்டா என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே பேசுறோம். இந்த டைம்ல ஒரு பங்குச்சந்தையில இன்வெஸ்ட் பண்ற முதலீட்டாளர்கள் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை என்ன மாதிரி பாத்துக்கணும் சார்?
ஜென்ரலா வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸா இருக்கையில SIP, STP works best. So mutual ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபியில் போட்டுக்கிட்டே இருக்கவங்க கன்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருங்க. அண்ட் எஸ்டி அதில் பல்காக போடுறவங்க கொஞ்சம் எஸ்டிபியை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி மார்க்கெட் விழுந்திருக்கையில நேரடியாகவும் முதலீடு செஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சூன் டைமாக, ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும் நீண்ட கால முதலீட்டுக்கு. Short term we are not talking. இங்கே நம்ம பேசுறது எல்லாமே மினிமம் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே நான் முதலீடு செய்ய வர்றேன் அப்படிங்கையில வந்து கிராஜுவலி ஆட் பண்றதுக்கு this is a good time. இல்லை ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏற ஆரம்பிச்ச பிறகு தான் எல்லாரும் வருவாங்க. இது மாதிரி கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல வாங்குறது வந்து அட் அ லேட்டர் டைம் நம்ம ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்க்கையில கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்கும்.
பங்குச்சந்தையை பத்தி பேசணும். இன்னொரு பக்கம் தங்கம், தங்க விலையும் வந்து பெருசா உயர்ந்துட்டு இருந்தது இந்த வருஷத்துல. இப்போ கொஞ்சம் அது ஸ்டாக்னேட்டா இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ கோல்டு மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
கோல்டு மார்க்கெட் நம்ம யூஸ்வலா சொல்றது தான். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு மார்க்கெட் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பையிங் இருக்கிற வரைக்கும் கோல்டு ஏற வாய்ப்பு இருக்கிறது.
ஸோ இப்போ ஏன் ஏறலைன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட இந்த ட்ரேடு டீல்லாம் இப்போ அமெரிக்கா ஒரு நாலஞ்சு நாடுகளோட ஆல்ரெடி சைன் பண்ணிருச்சு. யூரோப்பியன் யூனியன், யூகே, வியட்நாமு, இந்தோனேஷியா, பல நாடுகளோட சைன் அப் பண்ணிருச்சு. ஸோ அந்த uncertainty level has come down. அது போர்களும் கொஞ்சம் எக்ஸப்ட் உக்ரைன் ரஷ்யா தவிர்த்து இங்கே காசாவில் இப்போ கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு. அதர் தேன் that ஓரளவு கொஞ்சம் நார்மலாக இருக்கு. ஸோ அதனால அதர் ஃபேக்டர்ஸை வச்சு கோல்டு ஏறுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. The only வே வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் பையிங். அந்த பையிங் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கோல்டு விலை ஏறும். ஆஸ் சச் கோல்டு விலை அதிகமாக இருக்கானா? எஸ், அதிகமாக தான் இருக்குது. ஓவர் வேல்யூ டெரிட்டரிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்டில் வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்க வாங்க ஆரம்பிக்கிறாங்க அல்லது வாங்கிக்கிட்டே இருக்காங்கன்னா கோல்டு விலை இன்னும் ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அவங்க சடனாக ட்ராப் பண்ணாங்க without for any reason, இது ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக சடனாக சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னா கோல்டு விலை குறைய வேண்டும். இதுதான் சீனரியா தான். ஏன்னா இப்போ எந்தெந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்க போறாங்க, யாரு வாங்காம இருக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சென்ட்ரல் பேங்க்ஸை வச்சு தான் இந்த கோல்டு முடிவாகும். பட் ஆனா லாங் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. ரீசன் வந்து they want to diversify their assets. So அதனால கோல்டு வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருக்கும்.
ஏற்கனவே கடந்த ஒரு வருஷத்துல தங்கம் வந்து 40% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது முதலீட்டு நோக்கங்களுக்காக தங்கத்துல முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்போ தங்கம் வாங்குறது சரியான முடிவா இருக்குமா சார்?
தங்கம் வந்து பல்கா வாங்குறவங்க வந்து வாங்கித்தான் ஆகணும், உடனடி தேவைப்படுறவங்க. பட் இப்ப லாங் டேர்முக்கு நான் சேகரிக்கிறேன், முதலீடு செய்யணும், ஒரு என்ன வாங்கி வச்சுக்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிறவங்க கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் மூலம் இன்னும் ஒரு சிறிய தொகைகளை லாங் டேர்முக்கு சேமிச்சுக்கிட்டே வரலாம். அது கோல்டு விலை ஏறுதா இறங்குதான்னு கவனிக்கவே வேண்டாம், அதை பத்தி கவலைப்படவும் வேண்டாம். கண்டினியூஸா அவங்க எஸ்ஐபி முறை மூலம் முதலீடு பண்ணிக்கிட்டே வரட்டும் ரெகுலரா. அப்படி பண்ணிட்டு வரையில ஒரு போர்ட்ஃபோலியோவுக்கு அசட் அலோகேஷன் மாதிரி. ஸோ அந்த போர்ட்ஃபோலியோ நம்ம டெட் இவ்வளோ வச்சுக்கணும், ஈக்விட்டி இவ்வளோ வச்சுக்கணுங்கிறோம்ல, அது மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ், கோல்டு, சில்வர் ஒரு போர்ஷன் இருந்துச்சுன்னா it is always good.
ஃபைனலா இப்போ ரீசெண்டா இந்த 25% டேரிஃப் போட்டதுதான் பெரிய விஷயமா பார்த்துட்டு இருக்கோம். மார்க்கெட்லயும் அதோட இம்பாக்ட் ஓரளவு இருக்கிறத பாக்குறோம். எந்தெந்த துறைகள் எல்லாம் இதுக்கு பாதிப்பு இருக்க போது, குறிப்பா அந்த துறையில முதலீடு செய்யறவங்க அதை இந்த டேரிஃபை பொருட்படுத்தாம கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ஏதாவது அவங்களோட முடிவுகளை மாத்த வேண்டியது இருக்குமா sir?
To certain extent, I mean முதலீடு பண்றவங்க ரீட்டைல் முதலீட்டாளரை பொறுத்த வரைக்கும் இதை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவங்க பாட்டு கண்டினியூஸா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். ஸோ இப்போ துறைகள் பாதிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா textiles, apparels, engineering goods, pharma to some extent இன்னும் உறுதியாக்கப்படலை, ஃபார்மாசூட்டிக்கலு. ஸோ இது மாதிரி துறைகள் தான் ஜென்ரலாக வந்து to some extent oil and gas. So இது எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும்.
பட் நம்ம வந்து இதனால ரொம்ப ஒரி பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா I don't think so. ஏன்னா இப்போ அமெரிக்கா பெஸ்ட் கேஸ் நம்மளுக்கு கொடுத்துருந்தா கூட 20% தான் கொடுத்துருப்பாங்க. இந்த 5%ங்கிறது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இல்லை. இதுவும் அல்டிமேட்டா குறைய வாய்ப்பு இருக்கிறது. இனி சப்சிக்வெண்ட் மீட்டிங்ஸ்ல if every thing goes ஃபேவரபுளா இருந்துச்சுன்னா அது 20% வரவும் வாய்ப்பு இருக்கிறது. So this is not like concrete fixed for ever அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா அவர் டெய்லி மாத்திக்குவார், மனநிலையை மாத்திக்குவார், அப்பப்போ ட்வீட் போடுவார், அப்பப்போ நிறைய கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணுவார். இது நடந்து கொண்டே இருக்கக்கூடிய விஷயம்தான். அதனால வந்து இந்த டெசிஷனை வச்சு நம்மளுடைய எக்கானமி கிடையாது. So yes, it will affect to certain extent, no doubt about it. But நம்மளுடைய எக்கானமி வந்து ஒரு லார்ஜ் எக்கானமி, வேர்ல்டு லெவலில் தேர்ட் ஆர் ஃபோர்த்தில் இருக்கக்கூடிய எக்கானமி. ஸோ அதனால இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால மக்கள், ரீட்டைல் முதலீட்டாளர்கள் இதுக்காக ஒரி பண்ண வேண்டாம். Let them continue their investments. ஏன்னா இப்போ நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய வலு எங்கே இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினா வந்து யங் பாப்புலேஷன்ல இருக்கு. Average age of Indian is 27-28 years. உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இந்த ஆவரேஜ் ஏஜ் கிடையாது. ஸோ அவங்க கன்சியூம் பண்ணக்கூடியது, அவங்களுடைய டிமாண்டு, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நெசசிட்டிஸ், இது எல்லாமே தான் நமது இந்திய பொருளாதாரத்தை அடுத்த 20-25 வருஷங்களுக்கு டிரைவ் பண்ண போகுது. So at that point of time நம்ம வந்து எந்த எக்கானமி நம்மளை என்ன பண்ணாலும் we will be marching forward. அதனால nothing to worry. So continue இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் பர்டிகுலராக.
Thank you sir, thank you so much.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.